ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தா வந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. இப்போ வண்டி இல்லைங்க, மேடத்துக்கு ஃபோன் அடித்து நான் வெளியில் போகிறேன் இந்த மாதிரின்னு சொல்லி ஷாஜகான் தம்பி வந்தார் நம்ம சைடு. அவர் அந்த மிலிட்ரிகிட்ட அரிசி இதெல்லாம் மிச்சம் இருந்ததெல்லாம் வாங்கிக்கிட்டு விலை போட்டு வாங்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்தான் தம்பி. சரி, நீங்கள் என்னென்னா ஈசுபு அன்றைக்கி சண்டை போட்டதில் நீ போகல வைக்கலை போகல வைக்கலை அப்படின்னு சொன்னோன்னே ஈசுபு ரூமுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஈசுபு ரூமுக்கு வந்திருக்கேன், சரிங்களா? ஓகே, நான் இப்போ இந்த நானூறு ரீ முந்நூற்றி நாற்பது ரியாலோ என்னமோ இருக்குது இதுக்குள்ளே. வெறும் ஒரு ரூபா காயின் மிலிட்ரி சேர்த்து வச்சது. இதை கொடுத்துட்டு போயிட்டாரு. இதை கொடுத்து கொடு கொடுத்துட்டு போனதுக்கு இதை மாற்றுறதுக்கு நம்ம ஏரியாவுக்கு போகலான்னு பார்த்தேன். நம்ம ஏரியாவில் இவ்வளோ சில்லறையை மாற்ற முடியாது. நம்ம மச்சான் ஈசுபு அவர்கள் தான் இங்கே டெய்லி அடிக்கடி கடைக்கெல்லாம் போய் எல்லாம் பண்ணி ஜாமான் வாங்குறது. அவர்கிட்ட கொடுத்தோன்னா நூறு ஐம்பதுமா கொண்டு போய் கடையில் கொடுத்து கொடுத்து மாற்றிட்டு இது சில்லறையெல்லாம் கா இதை பணமாக வாக்கிடுவாப்புல. இதை கொடுத்துட்டு நீங்களும் வேற சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே ஈசுபோட சண்டையா சண்டையா, அங்கே போக மாட்டீங்க அங்கே போக மாட்டீங்கன்னு. அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாரையும் பார்க்க தான் வந்தேன். அன்னைக்கு சும்மா அது அன்னைக்கு சாப்பாடு வாங்கலாம் கோவமாக இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் நார்மல் ஆகிட்டோம். சண்டையெல்லாம் கிடையவே கிடையாது நண்பா. நேற்று முடிக்க நைட் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் பேசிட்டு நின்றோம் ஃபோனில். இங்கே நான் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை உண்மையிலே. அதான் உண்மையான காரணம். எனக்கு இப்போ கூட வண்டி இல்லாமல் இந்த வண்டி இல்லைன்னு நினச்சி தான் நான் தைரியமாக கிளம்பி இங்கே வந்தேன். கூப்பிட்டா இப்போ மேடத்துக்கு ஃபோன் அடித்து கேட்டுட்டு தான் வந்தேன். அதனால் கஃபில யாராவது கூப்பிட்டா இப்போ மறுபடியும் போய் தான் ஆகணும். வண்டி இல்லாமல் டாக்ஸி பிடிச்சி போய் தான் ஆகணும். நீங்கள் சொன்ன காரணத்துக்காண்டியே வந்தேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? ரூம்லேயே உட்காந்து போர் அடிக்குது. எவ்வளோ நேரம் தான் டிவியே போட்டு பார்த்து கிடக்கிறது. அதான் இங்கே வந்துட்டேன் நண்பா. வந்துட்டு இப்போ இருக்கேன். மச்சான் அவர் ஒய்ஃப் வீட்டுக்கு பேசிகிட்டு இருக்காரு. அதனால் உள்ளே போகல. கொஞ்சம் உங்கள்கிட்ட இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு நினச்சேன். வெயிட் பண்ணுங்க, மச்சான் வந்தானே கண்டினியூ பண்ண. மச்சான் என்ன செய்தி, நல்லா இருக்கியா?
சரி மச்சான் நல்லா இருக்கேன்.
ஆ
என்ன ஆள் என்ன என்னமோ சீக்கு வந்த சிறுத்தை மாதிரி இருக்கியே, என்ன விஷயம்?
என்னன்னு தெரியல, எனக்கும் கவலையாக தான் இருக்கு. மூஞ்சி கருப்பாக இருக்குங்கிற.
போடு சீக்காய் மாதிரிலாம் இருக்க கண்ணாகரு.
வெளியிலேயே போலையா, வண்டி இல்லை.
ம்
எவ்வளவு ஜாலியாக இருந்தேன்.
ம்
ஏதோ ஜெயிலுக்குள்ளே போட்டு அடைச்ச மாதிரி இருக்கு மச்சான்.
சரி, இது என்னத்த தூக்கிட்டு வந்திருக்க? என்ன இது? இது மைசூர் பாக்கா?
சாவு அடிச்சிருவோம் உன்னை.
ஆ, இது ஸ்ரீ மைசூரா?
மைசூர் ஸ்ரீன்னு சொல்லு. ஆ என்ன மைசூர் பாக்கு கிடையாது, மைசூர் ஸ்ரீ.
ஆ, அது என்ன இவ்வளவு கனமா இருக்கு மைசூர் டீ?
ம் ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். மிலிட்ரி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து சேர்த்த காசு
சை, காயின்ஸா? இப்போ உனக்கு கடையில மாத்தி நோட்டா வேணும், அதுக்கு தான் இங்க வந்தியா?
காயின்ஸு. ஆமாம், நோட்டா வேணாம். அதுக்காக தான் வந்தேன் மச்சான்.
ஆ
அப்புறம் மெயின் மேட்ரு என்னன்னா, நான் உன் சைடே வரல வரல வரலன்னு சொல்லி அன்னைக்கு நீங்கள் சண்டை போட்டதெல்லாம் மச்சான் நான் காட்டவே இல்லை, நீங்கள் போகவே இல்லை.
ஆ
எப்பா சொல்லுப்பா
ஆமா, நீ தான் வர மாட்டேங்கிறிய, ஊரெல்லாம் சுத்துற, ரவுதாக்கு மட்டும் வர மாட்ட.
ஊரு. யோ எங்கே வண்டி இருக்கு?
சும்மா நிப்பாட்டியா? ஆ.
டேய் நீனும் சேர்ந்து அவங்க கூட மாட்டி விட்ற.
அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்யா. ஆ, வேற என்ன மச்சான்?
என்ன இது? அப்போல்லாம் இல்லைங்க. நீனே சொ தம்பி ஷாஜகானே வாடா தம்பி, என்ன செய்தியே, நல்லா இருக்கியா?
இல்லை பை, நீங்கள் வந்தீங்கன்னு வந்தேன்.
நான் வந்தேன்னு வந்தாயா? அது சரி, இங்கிட்டு வா. அடே
ஆ சரி பே.
இல்லை இல்லை, இருக்கட்டும்
ம்
வாழ்க்கை வாழ்க்கையை வெறுப்பா இருக்கு மச்சான்.
வாழ்க்கையை வெறுக்கா இருக்கா? எதுக்கு? ஒரு இரநூறுவா பணம் வேணும், அது கிடைச்சா நல்லா ஆயிடுவேன், அதானே?
சரியா
அது இல்லாதனால வெறுப்பா இருக்கும்ப.
சரி, இதை கொடுத்துட்ட
அதோட ஒரு நூறுரூவா காசு எக்ஸ்ட்ரா கிடைச்சா என்ன வாழ்க்கையா? சவுதி தான் என் வாழ்க்கைம்ப.
உண்மைதான் மச்சான்.
முந்நூறுவாயும் காலியானா என்ன மயிர்க்கு அங்கே இருக்கணும், ஊர்ல போய் இருக்கலாம்ப.
இல்ல அப்படித்தானே தோணுது, மாத்தி மாத்தி தோணுது.
ம்
மானகட்ட மூ மூளை.
மானகட்ட மூளை இல்லை. உனக்கு ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் இன்னொரு கப்பல்ல இருந்து ஏதாவது பணம் வருதான்னு பாப்ப, போதும்னு சொல்லி நினைக்க மாட்டேன்.
ம் இது போதுன்னா இல்லை, முன்ன மாதிரி இல்லை மச்சான், இப்பெல்லாம் போதுன்னே தோணுது.
ம் எவ்வளோ கொடுத்தா போதும் சொல்லு?
இல்லை போதும் மச்சான், இல்லை வேணாம், அவ்வளோதான் முடிஞ்சு.
எவ்வளோ கொடுத்தா போதும்? ஒரு கோடியா? ஆ ஆ எதுவுமே வேணாம்.
ஓடிலாம் வேணாம் மச்சான், எதுவுமே வேணாம். ஓ, நான் ஊருக்கு போய் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சம்பாரிச்சாலும் போதும், ஊரு காசு
ஊரு காசு ஐம்பது ரூபாயா?
போதும்யா.
அதுக்கு நீ பிச்சை எடுத்தாலே போதுமே நாலு வீட்டுல.
இல்லை அது அது அப்படியும் செய்யலாம், அதில் ஒரு நிம்மதி இருக்கு.
ஆ
எடுத்தமா திண்டமா படுத்தமான்னு இருக்கும்.
என்ன மச்சான் சொல்ற?
ஆமா, பிச்சை எடுத்தோமா சோத்த திண்டமா கோயில் வாசல்ல படுத்தமான்னு இருக்கும்னு. ஐயா போட்டு
சாரியா மச்சா,
போனோமா ஒரு ஸ்வீட்டு கடைக்கு போனோமா, ஸ்ரீ மைசூர் வாங்கி தின்னமா, மைசூர் டீ வாங்கி தின்னமா, ஒரு தேத்தனியை போட்டோமா.
மைசூர் ஸ்ரீ. நிஜாம் பாக்கு இல்ல, நிஜாம் ஸ்ரீ.
ஸ்ரீ நிஜாம.
ஸ்ரீ முன்னாடி போடக்கூடாது மச்சான், கடைசியா வருதுல பாக்கு, அந்த இடத்துல போடணும்.
ம் ம் அதானே நம்ம உங்களுக்கு மத்தியில வாழ்றதுக்கு பேசாம இங்கே இருந்துடுறேன்டா.
ட்ரிபிள் can Chepauk. ம்
அங்க போனா ஸ்ரீ மைசூருங்கிறீங்க, ஸ்ரீ பாதுஷாங்கிறீங்க,
ஆமா என்னத்த போட்டு போ.
அப்படியும் தோணுது.
ம்
இங்க இருக்கவும் இதா இருக்கு.
மச்சான், நாளைக்கு நாளைக்கு கிரிக்கெட் வரலாற்றுலயே பதினெட்டு வருஷம் குருசாமி ஆகிற ரெண்டு டீமும் உள்ள போயிருக்கு.
என்னத்தையா வாழ்க்கை. ஆமா ஆமா.
ஒன்று பஞ்சாப்பு, இன்னும் ஒன்று ஆர்சிபி, சவுத் இந்தியனா சேர்ந்த ஒரு ஆர்சிபி.
ஆ ஆ ஆ ஆமா, அது சவுத்துல சேர்ந்துரும். பஞ்சாப் சவுத்துல சேராது.
அது நார்த்தில் சேரும்.
ஆ பஞ்சாப் சவுத் தானே மச்சான்?
கிரி
சவுத்தா வரும்.
நார்த்து அந்த சைடு தானே மச்சான் வரும்.
அப்படியா?
லாரி கலர் கலராக வருதையா, அவங்க ஊர் தாயா பஞ்சாப் லாரி, அவங்க நார்த்து வடக்கன்கள்.
ஆமா, அப்போ அவங்க அவங்க நார்த்து தான், வடக்கு. ம்
இப்போ இது ரெண்டு டீமும்
ம்
இதை பற்றி நீ என்ன சொல்கிறனா, பாம்பே கூட ஆர்சிபி விளாண்டா காசு ஜெயிச்சிட்டா, காசு கொடுத்து ஜெயிச்சிட்டானோன்று புலம்புவாங்க.
ம் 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 ஆமா.
இப்போ அதனால் இந்த ரெண்டு டீமில் ரெண்டு பேருமே பதினெட்டு வருஷமாக கப்பு எடுக்காத டீமு,
ம் ஓ, ரெண்டுக்குமே பதினெட்டு, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை.
சளைச்சது இல்லை.
ம் ம் ம்
இப்போ என் ஆசை என்னன்னா, இந்த ஆர்சிபி ஃபேனுங்க ரொம்ப போட்டு நம்மளை மட்டம் தட்டியே பேசுனாங்க.
ஆ ஆ
அதாவது ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாலே கத்துறானோ குழும்புறானுவோ, தண்ணி நாங்கள் தான் கொடுக்குறோம், நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க இங்கே.
ம் தண்ணி அவன் கொடுக்குறான், தண்ணியை நாங்கள் தான் ஏன் கொடுக்குறோம், எங்கள்ரே அது.
ஆ இப்போ அதெல்லாம் ஒன்று தமிழ்லேருந்து வந்தது தான் இது.
ஐயோ, எங்கள்த தாயா நீங்கள் எடுத்துக்கிட்டு என்ன அநியாயமா அது? யார் யா சொன்னா?
அதான் அதான் மச்சான் இப்படிலாம் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இவனுங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி ஏன் என்ன ஆர்சிபி ஜெயிக்கக்கூடாது மச்சான்?
அதெல்லாம் ஜெயிக்காத, அது அவன் தான் எடுப்பான், ரொட்டி திங்கிறவன் தான் எடுப்பான்.
ஆ ம் ரொட்டி திங்கிறவன் தானே எடுக்கணும் மச்சான். அக்கா பிரித்தி ஜிந்தாவுக்காண்டியாவது எடுக்கணும் மச்சான்.
பஞ் சிங்கு தான் அடிச்சாண்டா வேற லெவலில் போயிட்டு இருக்கோம். பஞ்சாப் சிங்கு தான் ரொட்டியை பண்ணிடுற மாதிரி நல்லா அடிச்சு தட்டுவான்.
ஆ அது சரி. ஆனா அதுக்குள்ள கேப்டன் நம்ம ஊருக்கார மச்சான், நம்ம ஆளு ஐயரு, ஐயர் ரவுடி ஐயராக்கும்.
யாரியா? அப்படியா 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 கதை?
ஆ, ஒரு ஆள் நம்ம ஆள் தான் கேப்டனு, அடிச்சு எப்படியாவது கப் வாங்கி கொடுத்துருவாரு.
ம் ம்
ஏன்னா எனக்கு ஆர்சிபி எடுக்கக்கூடாது மச்சான்.
இந்த இல்லை, அது எல்லாத்தோட எண்ணம் தான்.
அதான் மச்சான் என் எண்ணம். ம் எல்லாத்தோட என்ன மச்சான் வ வரலாறு வரலாறு அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்க எல்லாத்தையும்.
சாரி சாரி மிலிட்ரி. இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆ ஆ
இல்லை, ஆடக்கூடாதுல்ல, ஓவரா ஆட்டம் காமிக்க கூடாதுல்ல.
ஓவர் ஆட்டம்.
அவனை சிங்க அடிச்சு நவுத்துருவானோ. பஞ்சாப் தான் ஜெயிக்கும்.
பஞ்சாப் தான் மச்சான் ஜெயிக்கணும். நாளைக்கு நான் எங்கேயும் வர மாட்டேன், மேட்ச் ஃபுல்லாக உட்காந்து பார்ப்பேன் லேப்டாப்பில்.
ம் நாளைக்கு தான் ஃபைனலா?
ஆமாம், நாளைக்கு அஞ்சு மணிக்கு ஃபைனலு.
ம் ஆ
மிலிட்ரியை சாவடிக்கிறது தான் என் வேலையே.
மிலிட்ரி வேற ஊருக்கு போயிடுச்சா?
ம் நல்ல வேலை.
நாளைக்கு வரைக்கும் இங்க இருந்துட்டு போயிருக்கணும்யா.
ஆஹ இருந்து ஜெயிச்சுட்டாருன்னு வச்சுக்க, நான் இருக்க முடியாது,
ஆ ஆமா, முடிய குடியிருக்க முடியாது பக்கத்துல.
நான் பக்கத்தில் குடியிருக்க முடியாது. ஆனால் அவர் தோத்து நான் இருந்தேன்னு வச்சுக்க, அந்த ஆள் இருக்க முடியாது.
அந்த ஆள் இருக்க முடியாது.
அதனால அவர் ஊருக்கு போனது நல்லது.
ம் ம்
ஆனால் ஒன்று மச்சான், ஆர்சிபி ஜெயிச்சா சரியான பார்ட்டி வைக்கிறேன்னு இருக்காரு மிலிட்ரி.
ம் ம்
அதுக்காண்டி ஜெயிக்கலாம், நமக்கு சோத்துக்காண்டி. சோத்து முக்கியமா மானம் முக்கியமாங்கும் போது எனக்கு மானம் தான் முக்கியம்.
இல்லை இல்லை, நான் இல்லை இல்லை அப்படி செய்ய வேணாம் சிறப்பு.
ஆ
அப்படி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இதை நம்ம எடுத்துக்குவோம்.
ம் பில்லு கட்டணும் பாரு, நெட்டு பில்லு.
அவருக்கு திரும்பி கொடுக்க வேணாம். அவர் அனுப்ப சொல்லு அங்கே இந்த ஊர்ல இருந்து. ம் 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 ஆ
சரி ஓகே மச்சான், என்னென்னு பார்ப்போம். அப்புறம் நீ நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்குலா?
இருக்கு மச்சான், உன்னை பார்க்காம தான் ஒரு மாதிரி நல்லா இருக்கு மச்சான்.
சரி மச்சான், உன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குதா? ஒரு வாரமாக ஒரு ஒரு வாரமாக பார்க்கல மச்சான். நான் சோறே ஒழுங்காக சாப்பிடல.
ஆமாயா, நான் நானும் தான் நானும் தான் சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடல.
நீனும் சாப்பிடலையா? சரி சரி வா, டீ வாங்கி கொடு.
அது டீயை குடிச்சா உன்னை பார்த்தோன்னு தான் அந்த டீ குடிக்கணுங்கிற எண்ணமே வருது.
சரி வா போ.
சில பேர்லாம் இருக்கிறானுவா, வருதா அந்த எண்ணம் வருதா?
ம் ஆ சே, ஏன்டா என் மச்சானா என்ன இலக்காரமாக நினச்சியாடா நீ?
தேத்தண்ணி குடிக்கணும், கடைக்கு போகணும், ஒரு பக்கடா வாங்கிங்கன்னு அந்த தோணுதா? ம் ம்
பொழந்துருவேன். கொடு மச்சான், நான் இருக்கேன் மச்சான்.
இப்போ வண்டியில வரும்போது தான் நல்லா கிழி கீச்சிங்க மச்சானே.
மச்சான் அது சும்மா க ஜாலியாக ஃபன்னாக பேசுகிறேன் மச்சான்.
ஆமா, இல்லை நீ கிழிச்சிருப்ப.
இல்லை மச்சான், நான் ஒரு ஜாலியாக இது பீப் போடாமல் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ இல்லை போட்டிருப்ப, அது நாங்கள் பார்த்துக்குறோம். யூடியூப்ல அது பதிவாயிருக்கா?
பதிவு ஆகலை, இங்கே தான் வந்து கண்டென்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ அப்படின்டா ஓகே.
ம் அதனால் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
ம் அதாவது வீடியோவுக்கு அப்புறம் வந்தானே விட்டு கிளி, வீடியோவில் விட்டு கிழிக்காத, சரியா?
ம் இல்லை மச்சான், உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருக்கணும் மச்சான்.
ம் ம் ம்
நான் எவ்வளோ உயரம் போனாலும் சரி, உன்னை நான் கயிறு போட்டு தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன் மச்சான்.
போச்சு போ.
ம் நாளைக்கு இந்தியாவில்
ஆ
கயிறு போட்டு நான் தூக்கு தூக்கு போட்டு தூக்குவீங்களா இல்லை எப்படி?
போய் ஒரு என் வாயில கொடுத்து தூக்குவேன் கயிறை.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ம் டீயா? ஓகே, போதையை ஏற்றிட்டு வரோம்.
டீயை குடிச்சாதான் சரியா வரும். ம்
எங்களுக்கு போதையை ஏற்றினா தான் கரெக்டாக இருக்கும்.
டீ தான் எங்கள் தேத்தண்ணி தான் எங்களுக்கு போதும்.
போதை கட்டிங் தான் மச்சான் ஃபுல்லாக.
ம் ஒன்று வாங்கி ஆளுக்கு கட்டிங்க கட்டிங்க.
ஓகே,
ம் ம்
இப்போ நான் நான் நக்கின்னு போறதா?
ஒரு ஒரு கோட்டு. ஆ அவனுக்கு கட்டிங்கன்னா ரெண்டு டீ வாங்கி அப்போ ஒரு ஒரு
அவனுக்கு ஒரு கட்டிங் கொடுப்போம். ரெண்டு வாங்கி நீ ஆப்பு நான் ஆப்பு,
Two by three two by three.
ஆ Okay
இல்லை நீ முக்கா நான் முக்கா, அவனுக்கு கோட்ரு.
ஓகே மச்சான்.
ம் ம் நின்றாது.
அடித்த போதையில் நீ நின்றாத, என் மச்சானா கேவலப்படுத்தியிருக்க.
ஆ இல்லை அதெல்லாம் அதை கட் பண்ண நான் ஒரு செய்தி வந்தேன்.
வரேன்டா, இருறா. ஆ சாரியா, பர்சனல் விஷயமா இருங்க, நாங்கள் வந்துடுறோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சரி ம் ம் ஆமாம்.
தம்பி ஷாஜகானு, என்னடா நீ ஆளே பார்க்க முடியல உன்ன, என்னடா தம்பி பண்றா?
நீங்க வந்தா தானே பாக்குறதுக்கு.
ஆ இங்கே தான்
அது மனசு கேட்காம தான் வண்டி எடுத்து நான் அங்க வந்துட்டேன் உங்க ரூமுக்கு.
நீ தள்ளுன மேடத்தை விட்டுட்டு வந்ததுனால உனக்கு அரிசியும் அவனுக்கு ஜாமான் இருந்துச்சு, அந்த வாட்சியும் இதுவும் அதை எடுக்கிறதுக்காண்டி வந்தான்.
எனக்கு அரிசிக்க
முஜிப் பாய், உங்க சாமான நான் கைப்பற்றிட்டேன். இப்ப திரும்பியும் போட்டு போயிட்டு அங்க என்னது ஒப்படைக்கணும். அதுக்கு சில காலம் ஆகும்.
ஆமாண்டா தம்பி, ஒப்படைச்சிட்றா.
ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், பார்ப்போம்.
Okay okay okay.
என்ன அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பையன் போறாரு, ஏன் முந்நூறுவா பணம் கட்ட விட்டுருக்க?
ஆ அவனே தான் கட்டுறான்டா மச்சான்.
ஏன் மூணு கிலோக்கு முந்நூறுவா கட்டணும் இதுக்கு?
அதெல்லாம் அதெல்லாம் பேசாத.
ஏன் ஒரு யோ லூசா நீ, யோ
நீ பிச்சைக்காரன், அவர் பிச்சைக்காரனா? போ வா, ஊருக்கு போகும்போதே ரெண்டு லட்சம்.
யோ,
பைத்தியமா,
ஆ ஆ
அது முடிஞ்சு போச்சு, திரும்ப திரும்ப அதை பேசாதீங்க
மூணு கிலோவை எடுத்து ஏன் லக்கேஜில் வச்சுட்டு இதை ஒரு ரோப்பு போட்டு சுத்திட்டு போயிருக்கலாம்யா.
ஆ ஆ இல்லை போகலாம் மச்சான், நீ சொல்கிறது உண்மைதான்.
பாய். உங்க அளவுக்கு எங்களுக்கு அறிவு இல்லை பாய், விட்டுருங்க பாய்.
அறிவு இல்லைன்னா இல்லை, அவர் காசை காசை மதிக்காத ஆள் மச்சான்.
ஆ
ஊருக்கு போகும்போதே பத்து பத்து
இல்லை பார்த்தேன் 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 இல்லை பார்த்தேன் பார்த்தேன் இல்லை நான் அன்னைக்கே பார்த்துட்டேன் முத நாளே, மூடிக்கிட்டு வைக்க போனேன்.
சாரியா, அதை வெளியில சொல்லலையா? சாரியா அப்படிங்க. ஆ சாரியா. என்ன மச்சான் என்ன அது காட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டு வெளியில.
சாமியா
மசாலோட மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், சுட சுட இருக்கு. இது பாருங்க.
ஒரு ரூபாய்க்கு நாலு.
ம் சூட ஒரு ரூபாய்க்கு மூணு தான் மச்சான். ஆனால் நமக்காண்டி தருவாங்க. நம்ம அஜினபியா போய் வாங்கினோம்னா நமக்காண்டி தருவாங்க.
ஆ இல்லை மச்சான், ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஆள் பவராக இருப்பாங்கல்ல. நான் போனதுனா நாலு, வேறு ஆள் போனால் மூணு.
ம் ஆ ம் உண்மைதான்.
டேஸ்டா
ம் செம்ம டேஸ்டாங்க. மக்கள் இடத்துல ஒழுங்கா சொல்லு. ம்
சூடா இங்க.
அதாவது சூடாக இருக்கு கட்டிக்கப்ப. நம்ம ஊர் மசாலா வடை இருக்கும்ல, அது மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவரில் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இது வேற பருப்பு, அப்புறம் ஒயிட்டு எள்ளு போட்டுருப்பாங்களா மச்சான். ஒயிட்டு எள்ளுலாம் போட்டு நல்லா மணக்கும்.
நல்லா இருக்கு.
ம் சூப்பர் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ஒவ்வொரு கடைக்கு டேஸ்ட் இருக்குது, இந்த கடை நல்லா இருக்கு.
இந்த கடையில் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த மிலிட்ரி காசு கொடுத்துட்டு போங்க, காசை எவனுமே வாங்க மாட்டான், நம்மளை மதிக்கவே மாட்டான். இவ்வளோ நேரம் கடையில் அலைஞ்சு நாற்பது ரூபா தான் மாற்றிருக்கோம். இன்னும் பாக்கி முந்நூறுரூவா இருக்கு.
முந்நூறுரூவா
ஓகே.
காயின்ஸை கொடுத்துட்டு போயிட்டாரு, மாற்றி வைங்கன்ட்டு. ஒரு ரூபா காயின்ஸ் யாரும் வாங்க மாட்டாருங்க.
ம் வாங்கவே இல்லை. பீச்சங்கையில் வேறு சாப்பிடக்கூடாது, சோத்தங்கையில் சாப்பிடணும். கேமரா எல்லாம் இப்படி உட்காந்தனால இதை பிடிச்சிட்டேன். ஓகே நண்பர், சாப்பிட்டுட்டு வரேன்.
ஓகே.
ரவுதாலேருந்து கிளம்பி நேராக இன்னொரு வண்டியை தொத்திக்கிட்டு அண்ணன் அலில் ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே அங்கே லாஸ்ட்டில் முந்நூற்றம்பது ரியாலில் இரநூறு ரியால் தான் மாற்றணும். பாக்கி நூற்றம்பது நூற்றி நாற்பது ரியால் மாற்றவே முடியல. ஈசிப்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே வந்தோன்னே இங்கே ஒரு ரெண்டு டிவி இருக்குது. இந்த டிவியை கொண்டு வந்தோம் அலில் அண்ணனுக்கு ஏற்றி. இதில் எந்த டிவி ஓடுதுன்னு பார்த்துட்டு ஃப்ரீயாக கிடச்ச டிவி. இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு டிவி ஓடுன்னு நினைக்கிறேண்ணா. ம் ஆ சுவிட்சு இருக்குது, இந்த சைடு தான் வைக்கணும் நீங்கள்.
இதில் ஃபிட் பண்ணிடலாம்யா ஒன்று. சுவிட்ச் இந்த இருக்கியா?
ம் ம் சரி சரி, ஓகே ஓகே.
இது சுவிட்ச் இருந்தாலும் கையை விட்டு போட்டுக்கலாம் சைடில்.
ம் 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 சிஸ்டமே தேவையில்லண்ணா, ஸ்மார்ட் டிவி.
இதில் ஃபிட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக சிஸ்டம் கீழே இருக்குது, அது இது அப்படியே தூக்கி சொல்லிடலாம்.
இதை தூக்கி குப்பையில் போட்டு
யோ அதெல்லாம் சொல்ல அந்த இதில் பார்க்குறோம்னா படம் பார்க்குறோம் யூஎஸ்பியில்
யூஎஸ்பி. ஓ, நீங்கள் இதையும் கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்கிறீங்களா? யூஎஸ்பி இது வழி ஆஃபீஸ் யூஎஸ்பியை டேரெக்டாக சொல்வது அதுலேயே இருக்குண்ணா.
இதில் யூஎஸ்பி சொல்லி பார்க்கலாமா? அப்புறம் என்ன ஓகே, நீ
ஆ.
நீங்கள் ஏன் அவ்வளோ போகிறீங்க?
கலாஸ் அவ்வளோதான்.
நான் உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் போட்டு தரேண்ணா ஆண்ட்ராய்டு.
அது வந்து இது பண்ணணும் நெட்டு.
எது நெட்டு?
ஆ
ஓ நெட்டு இல்லைல. ஓகே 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 அப்போ சரி.
ஆ அப்புறம் நெட்டு வைஃபை வைஃபை ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும் கதைக்காம.
ஆ சரி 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 ஓகே மக்களே, வீட்டிலேருந்து இப்போ தான் சமோசா காட்டுங்கண்ணே.
சரி வா சாப்பிடுவோம் உட்காரு.
என்னண்ணா இந்த டயத்தில் சமோசா வந்திருக்கு? சூப்பராக இருக்குண்ணே இந்த இது மூடுறது மாதிரி சுட்டதாக இருக்கும்.
அது மகரிப்பு மகரிப்புக்கு சுட்டதாக இருக்கும்.
கிளாஸு சரியான வெயிட்டு. இதில் இது ஸ்டாண்டு, இது அல்பேக்கு பால் வாங்கி வச்சு தானே.
அதான்
ஓகே ஓகே, அவங்களாம் வந்தோன்னா டீ குடிப்போம்.
காசு அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சுடு.
சரி நீங்கள் சாப்பிடுங்க மக்களே.
ஆ உட்காரு.
அண்ணன் கூட போய் ஒரு கம்பெனி கொடுத்துட்டு வரேன். ரெண்டு பீஸ் அல்பேக் எடுத்துகிட்டு வரேன். Okay right. இந்த டிவியை செக் பண்ணணும். சாப்பிட்டு முடிச்சோன்னு தான் செக் பண்ணி என்ன ஏது பார்க்கணும். ரெண்டு டிவி கிடச்சிருக்கனால அது ஓடுதா ஓடலையான்னு தெரில. செக் பண்ணால் தெரிஞ்சிடும். ஆனால் ஓடும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். நண்பர்களே, மூணு முக்கால் மணி இப்போ தான் வரோம். நாளைக்கு ஒரு ஆள் ஊருக்கு போகிறதுனால பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக வந்தாச்சு. ஓகே, எல்லோரும் ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஆசையாக இருக்குது ஊருக்கு போகிறதுக்கு. என்ன பண்ணுறது, இன்ஷால்லா அடுத்த வருஷம் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ தான் போய் படுத்துட்டு காலைல பன்னெண்டு மணிக்கு எழுந்திரிக்கிறது. ஒரு மணிக்கா பன்னெண்டு மணிக்கா பதினொன்றரை மணிக்கா முழிப்பு வரப்போ எழுந்திரிக்கிறது. இப்போ போய் படுக்கிறது தான். ஓகேங்களா? ஓகே, மச்சானுக்கு வீட்டுக்கு போகல போகலன்னு சொன்னீங்க. போய் அவங்கள எல்லாரையும் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் கமெண்டில் என்ன ஏதுன்னு கேளுங்க, சொல்லுங்கள். மிலிட்ரி போய் ஊருக்கு இறங்கி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஊர்லேருந்து மெசேஜ் போட்டார். ஓகே நண்பா, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.